இன்றைக்கி செய்ய போகிறது மக்கானா கட்லெட்.
தேவையான பொருள்: மக்கானா இரநூறு கிராம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், வெங்காயம், எண்ணெய். இதுமாரி மக்கானா அரைச்சி எடுத்துக்கணுங்க. எடுத்து எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வடை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் தட்டி வச்சு போட்டுக்கலாங்க. நான் வடை மாதிரி செஞ்சு போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்றலை, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. இது எண்ணெய் ரொம்ப குடிக்காது.
இதோ பாருங்கள், ரெடி. உங்கள் வீட்லேயும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அது கூட நான் வந்து சாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்.